காந்தல் பகுதியில் மூன்று சமுதாய கூடங்கள் இருந்தும் பயன்படுத்த முடியாத நிலை – நகரமன்ற உறுப்பினர் தம்பி இஸ்மாயில் குற்றச்சாட்டு. ஊட்டி நகராட்சியின் மாதாந்திர நகரமன்ற கூட்டம் நேற்று நகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் திமுக நகரமன்ற உறுப்பினர் தம்பி இஸ்மாயில் அவர்கள் பேசும்போது, காந்தல் பகுதியில் மூன்று சமுதாய கூடங்கள் இருந்தபோதிலும் அவை தற்போது பயன்பாட்டுக்கு ஏற்ற நிலையில் இல்லை. பராமரிப்பு இல்லாமையால் அந்த கூடங்கள் தற்போது அசுத்தமாகி மூடப்பட்டு வருகின்றன. இந்த சமுதாய கூடங்களின் சுற்றுப்புறத்தில் குதிரைகள் கட்டப்படுகின்றன. இதனால் அந்த பகுதி அசுத்தமாக மாறியுள்ளது. எனவே நகராட்சி நிர்வாகம் குதிரைகளை கட்டுவதற்கு ஒரு தனி இடம் ஒதுக்கி தர வேண்டும். அதே சமயம் பழைய சமுதாய கூடங்களை சீரமைத்து அவைகள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட வேண்டும் என கூறினார். மேலும் அவர் கூறியதாவது: காந்தல் ஆரம்ப சுகாதார நிலையம் அருகே அடிக்கடி விபத்துகள் நடைபெறுவதால் அங்கு ஒரு தடுப்பு சுவர் அமைக்கப்பட வேண்டும். மழைநீர் கால்வாய் மற்றும் காந்தல் முக்கிய கால்வாய் ஆகியவற்றில் தூர்வாரும் பணிகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும். காந்தல் பகுதியில் நீண்ட நாட்களாக நிலவும் தண்ணீர் பிரச்சினைக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும். இந்த கோரிக்கைகளை நகரமன்ற உறுப்பினர்கள் அனைவரின் ஆதரவும் பெற்றது. கூட்டத்தில் நகராட்சி நிர்வாகம் இந்த கோரிக்கைகளை பரிசீலனை செய்து விரைவில் நடவடிக்கை எடுக்கும் என உறுதியளித்தது.
28ஆம் தேதி வந்து முதலமைச்சர் உத்தரவு பேர்ல வந்து இந்த வார்டு கூட்டம் போட்டோம். இடம் இல்லாம ரொம்ப சிரமப்பட்டோம். என்ன காரணம்னா எங்களுக்கு இடம் இருக்கு. 3 சமுதாய கூட தனியார் ஆக்கிரமிச்சு வச்சிருந்தாங்க. அது நகராட்சி சீட் போட்டு வச்சிருக்கோம். அது பராமரிப்புல கண்ணாடியில இருக்கு. சுத்தி காம்பவுண்ட் வால் போடாதனால குதிரைகள் மாடு அங்கதான் கட்டுறாங்க. தயவு செய்து என்னன்னா அவங்களுக்கு வேற வழி இல்லை. இந்த குதிரை கட்டுறவங்களுக்கு வந்து வறுமை போட்டு கீழே இருக்கிறதுனால எந்த விதமான இது பண்ண முடிய மாட்டாங்க. நகராட்சி ஒரு இடம் ஏற்பாடு செஞ்சு கொடுத்து ஒரு செட்டு மாதிரி அவங்களுக்கு போட்டு கொடுத்து அவங்க பயனடைஞ்சுக்குவாங்க. நமக்கு ஒரு வருமானம் வரும். அப்ப நினைச்ச பக்கமெல்லாம் குதிரை கட்டுறது ஆடு மாடு கட்டுறது குறைஞ்சிரும். மக்களுக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பா இருக்கும். அதுக்கு முன்னாடி ஏற்பாடு தயவு செஞ்சு கொடுங்க. அதே மாதிரி வந்து இந்த ஆஸ்பத்திரிக்கு முன்னாடி வந்து காம்பவுண்ட் வாலுக்காக ரீஃபண்டுக்காக வந்து போன முந்திர கூட்டத்தில் பேச சப்ஜெக்ட் கொண்டு வரேன். அது கட்டாதனால எனக்கு முந்திர ஒரு கார் ஒன்று கீழே போயிடுச்சு. தயவு செய்து இந்த மாதிரி அவசர காலத்தை செய்ய வேண்டிய பணிகளை நம்ம செஞ்சு கொடுத்தீங்கன்னா பொதுமக்களுக்கு பெரிய உதவியா இருக்கும். இந்த மண் எடுக்கிறது வந்து நிறைய சிரமங்கள் இருக்கு. எல்லாமே பேசுற அப்படி திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்கோம். இந்த காவாயில மண் இறங்கிறது, மண் எடுக்கிறது, ஆள் பற்றாக்குறை இருக்கும், நிறைய இருக்கு. இதெல்லாம் பணி தண்ணி பிரச்சனை எங்க நிறைய இருக்கு. ஒரு காலத்துல வந்து நம்ம இந்த வார்டு கவுன்சிலரா போகும்போது தண்ணி பிரச்சனை இல்லை. எப்ப பார்த்தாலும் தண்ணி வரலீங்க, மேலே ஏறுங்க, இந்த மாதிரி நிறைய குறைவு சொல்லிட்டு இருக்காங்க. கொஞ்சம் பண்ணி கொடுங்க, பண்ணி கொடுத்தா உதவியா இருக்கும்.